கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே. சொந்த மக்களை அப்படி காவு கொடுக்கலாமா? சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரங்களை காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. அடக்க ஆள் இல்லைன்ற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது. 6 மாசத்துல மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க. அவனே கொலை பண்ணிட்டு அவனே கொள்ளை அடிச்சுட்டு அவனே லூட்டி அடிச்சுட்டு அவனே பண்ணுவாங்க. இதான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு 28 கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா இது வரைக்கும்? அதே மாதிரி 28,000 போலீஸ், 2,000 போலீஸ் அங்க நிக்கணும்ல. அதே முட்டுச்சந்தையில கொடுத்துருக்கீங்க. அந்த இடத்துல நான் இருந்திருந்தா நடந்திருக்கிறதே வேற. அப்படித்தான் சொல்லுவாங்க. 20,000 பேர் சொன்னா உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்றான். போலீஸ் பத்தி தெரியாதா? போலீஸ்காரங்க நல்லவங்க, அவங்க என்ன செய்வாங்க? மேல என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க. அவ்வளவுதான் அவங்களால முடியும். இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான். அவனுக்கு போட்டோ வெளியில நல்லா 10 கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க. இதான் 4 லட்சம் பேர் கூடுறான்னு தெரியுதுலையா? அப்புறம் முட்டுச்சந்தைக்குள்ள அனுப்புறீங்க. பயங்கரமா பள்ளம் தோண்டி வச்சுட்டு 500 குண்டர்களுக்கு மேல பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரியல. நான் சொல்லல, இந்த மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்கு. பாத்தீங்களா இல்லையா? பயங்கரமான ரவுடி ராஜ்யம். சுத்தி நிக்கிறது யாரு? அவங்க போட்டு தள்ள நிக்கல, அவங்க தானே விரட்டி வருவாங்க. நியூஸ்ல சொல்றாங்களா இல்லையா? கிளம்புங்க கிளம்புங்க, நீங்க நிக்காதீங்க அப்படின்னு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டு இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்கறீங்களே. அவங்க புதிய கட்சி, என்ன மாதிரி ஆளு என்ன மாதிரி ஆளு இருந்திருந்தா அதுக்கு பருப்பு எடுக்க சரியான ஆளை இறக்கி இருப்பாங்க. அந்த மாதிரி ரவுடிகள் உங்கள்கிட்ட இல்ல. அங்க இருந்து என்ன அடியாங்க சொல்றீங்களா? மக்களை தீர்த்து கட்டிட்டாங்க. அதாவது இப்ப ஒரு பாதுகாப்பு வலயத்துல இருக்காப்லயே இல்லையா? அதே நோக்கி தானே இது நடந்திருக்குது. புதுசா ஒரு சரி வரட்டும் பாரு, நாங்க பெரும் பலம் புரியுதானே நின்று சமாளி. இந்த மாதிரி சொந்த மக்களை ஏன் சொல்ற? சொந்த மக்களை பக்கத்து தெருவில் வாழ்றவங்க அந்த ஊர்க்காரங்க கொன்னுட்டு வேஷம் போட்டு தெரியுது. வெக்கமா இல்லை உங்களுக்கு?